வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத காலகட்டத்தில் முதல் வாரங்களில் இருந்தே முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் நிறைஞ்ச மாதம் தான் சொல்லலாம். நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த முதலீடு செஞ்சாலுமே நல்ல வருமானம் வர இந்த காலத்தில் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய கடன் எல்லாமே திருப்பி செலுத்த ஒரு படிப்படியான வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். உங்கள் முயற்சிகள் எல்லாமே இது வரைக்குமே முழுமையாக பாராட்டுங்கிறது கிடைச்சிருக்காது. குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலுமே பின்னாடியே ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன சங்கடங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். இனி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு பல வகையில் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த சண்டைகள், மோதல்கள் எல்லாமே இனி ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு படிப்படியாக குறைய போகுது. இது வரைக்குமே பல சவால்களை சந்திச்சுட்டு இருந்த உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் இந்த காலத்தில் நீங்கள் பெற போறீங்க. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக கூட இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்பட போகுது. பல பயனடையக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பெற போறீங்கன்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் புரிந்துணர்வுங்கிறது உங்களுக்கு இந்த காலத்தில் தேவைப்படும். தொடர்ந்து இந்த அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்கிறத பார்த்துடலாம். தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தாங்க. தனுசு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் உத்திராடம் நட்சத்திரத்தோட ஒன்னாம் பாதமும் அடங்கியிருக்குது. இந்த ராசி பொறுத்த வரைக்குமே பன்னிரெண்டு ராசியில இது ஒரு உபராசி. பொன்னிற மஞ்சள் நிறமுடைய இந்த ஒரு ராசி ஒரு ஆண் ராசி சொல்லியிருக்கோம். பாதி குதிரையும் பாதி மனித உருவமும் கையில வில் வச்சிருக்கக்கூடிய வில்லேந்திய மனிதன். இதுதான் உங்களுடைய ராசியோட சின்னத்தோட அடையாளம். தனகாரகன் ராசி, அதாவது குருவோட ராசியில நீங்க பிறந்திருக்கிறதால பணத்துக்கு பின்னாடி ஓட மாட்டீங்க. பெரும்பாலும் சின்ன வயசுல இருந்தே உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிங்கிறது சிறப்பாக தான் இருக்கும். பண நடமாட்டங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலுமே உங்களுக்கு பணம்லாம் பெருசு இல்லைங்க. பணத்தை விட குணம்தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனால் உங்களுக்கு எந்த இடத்துலையுமே மதிப்பு மரியாதைங்கிறது முக்கியங்கிறத நீங்கள் எந்த இடத்துலையும் நிலைநாட்டிக்கிட்டே இருப்பீங்க. எவ்வளோ பெரிய பணக்காராக இருந்தாலும் சரி, உங்களை யாராவது அவமரியாதை செஞ்சுட்டாங்க, உங்களை மதிக்கலைன்னா அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. சின்ன வயசுல எதிர்பாராத கண்டங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இருந்தாலும் பூரண ஆயுளுக்கும் நீங்கள் சொந்தக்காரங்க. எல்லாருக்குமே மரியாதை கொடுக்க தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். கள்ளங்கபடம் இல்லாமல் மனசுல இருக்கக்கூடியதை வெளிப்படையாக பேசுவீங்க. ஆத்மார்த்தமா பழகக்கூடிய குணம் இருக்கும். இதனாலேயே உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு நீங்க நல்ல உயரமா கூர்மையான மூக்கோட ஒரு கனிவான பார்வைக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. நடக்கிறப்ப சரி, நிக்கிறப்ப சரி, ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி தான் இருப்பீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்க கொஞ்சம் சத்தமா பேசக்கூடிய குணம் படைச்சவங்க. நீங்க சாதாரணமா பேசினா கூட மற்றவங்களுக்கு அது சத்தமா பேசுற மாதிரி தான் இருக்கும். அதுவுமே கோபம் வந்து பேசுறப்ப அது மற்றவங்களுக்கு ஒரு கட்டளை இடுற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுக்கு முன்கோபங்கிறது கொஞ்சம் அதிகமா வரும்.
உங்க வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை நீங்க பல நேரங்களில் சந்திச்சிருப்பீங்க. பல சந்தோஷங்களை இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கலாம். இருந்தாலும் பொதுவாகவே நீங்க பல சாதனை படைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டி அறியக்கூடிய ஒரு சக்தி திறமைங்கிறது உங்களுக்கு இருக்கும். சுயநலம் பார்க்காம எதையுமே நீங்க துணிந்து செஞ்சிடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு போய் பேசுறவங்க, கெட்ட பழக்க வழக்கம் இருக்கிறவங்க, இவங்களெல்லாமே உங்களுக்கு கண்டா பிடிக்காது. அதே மாதிரி நீங்க பார்க்கறதுக்கு சாது மாதிரி இருந்தாலுமே உங்களுக்கு கோபம் வந்துட்டா உங்க எதிரில் யாருமே நிற்க முடியாது. சுறுசுறுப்பா நீங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில சிறப்படையும். பெரும்பாலுமே தனுசு ராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய தவறு என்னன்னா, எந்த வேலையை எடுத்தாலுமே சரி அதை அப்புறம் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணம் தான். அதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி குருவோட ராசியில பிறந்திருந்தாலுமே நீங்க பல பேர் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்துறதில்ல. தொடர்ந்து நீங்க கடன் வாங்குறதை தவிர்க்கிறது, கடன் கொடுக்கறதை தவிர்க்கிறது, பணத்தை சேமிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திக்கிறது, இது எல்லாமே செஞ்சுட்டாவே போதும். தெய்வ பக்தி, கருணை, தர்ம சிந்தனை இது எல்லாமே அதிகம் கொண்டவங்க நீங்க தான். பெரு பெரும்பாலுமே இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுடைய மன வாழ்க்கைங்கிறது சிறப்பாக தான் அமையும். கொஞ்சம் தாமதமாக அமைஞ்சுக்கிறதா நல்லதுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட உடல்நிலையில அடிக்கடி பாதிப்பு அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதனாலே குடும்பத்துல கொஞ்சம் பிரிவு, உங்களுக்கு ஒரு மனவேதனைங்கிறது ஏற்படலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய குணத்தால உங்க வாழ்வு சிறப்படையும். மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்புன்னே சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலுமே மன வாழ்க்கை உங்களுக்கு அற்புதமாக உங்களால் கொண்டு வர முடியும். அதே மாதிரி குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மேலான குழந்தைகள், உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம் இது எல்லாமே ஏற்படுத்தி தரக்கூடிய குழந்தைகள் தான் உங்களுக்கு கிடைப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்கள் எடுத்துக்கிற முயற்சியில் எளிதில் ஒரு தோல்வி வந்துட்டா போதும், கொஞ்சம் உடனே தோண்டு போயிடுவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் அடுத்த நொடியை நீங்கள் மீண்டு வந்து வாழ்க்கையில் ஒரு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்ககிட்ட எந்த ரகசியமும் இருக்காது. அதே மாதிரி யாருக்கும் கீழே அடிமையாக வேலை செய்யணும்னு நினைக்க மாட்டீங்க. மற்றவங்களை திருத்தக்கூடிய ஒரு ஆற்றல் கூட உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்ககிட்ட அன்பா பேசி பழகுனா உங்ககிட்ட எதை வேணாலும் சாதிச்சுக்கலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு இருக்கும். இதனாலேயே ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. இருந்தாலும் சின்ன வயசுலேருந்தே தெய்வ தெய்வ பக்தி, தர்ம சிந்தனை உங்களுக்கு அதிகமாக நிறைஞ்சிருக்கிறதால உங்க வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் சிறப்புன்னு சொல்லலாம். நீங்க மகான்களையும் சித்தர் வழிபாடுகளையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதால நீங்க குரு பகவானையும் வழிபாடு செய்யறது நல்லது. வியாழக்கிழமை தோறுமே நீங்க குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. கூடவே தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு பகவானுக்கு நீங்க கொண்ட கடலை மாலை சாத்தி நீங்க வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் நீங்க பெருமாள் வழிபாடை கூடவே செஞ்சுட்டு வர பாருங்க. வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். தொடர்ந்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். தனுசு ராசி அன்புகள், உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா அடுத்தடுத்து பல சிக்கல்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டுட்டே இருக்குது. இதற்கு ஜோதிட ரீதியாக நீங்க தீர்வு காணணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடருடைய தொலைபேசியின் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கு நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
தொடர்ந்து வரக்கூடிய முப்பது நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் ஏற்பட போகுதுன்னா, பல வகையில் உங்களுக்கு ஒரு அபிவிருத்திங்கிறது ஏற்படக்கூடிய நேரம். நீங்க சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா முயற்சிங்கிறது சிறப்பா இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயம் கூட லாபம்னு சொல்லலாம். வியாபார ரீதியாக ஏற்பட்டிருந்த போட்டி எல்லாமே நீங்க உடல் ஆரோக்கிய பிரச்சனைங்கிறது இனி கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய நேரம். ரொம்ப நாளாவே உடல்நல சார்ந்த பிரச்சனையில ஏதாவது ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. சுபகாரிய நிகழ்ச்சி எல்லாமே இந்த காலத்துல தேடி வரணும்னு சொல்லலாம். தன வரவு பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல சில நெருக்கடிகள் ஏற்படுற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த நெருக்கடிங்கிறது இனி படிப்படியே நீங்கும். வேலை ரீதியாக கூட கொஞ்சம் பொறுப்பு கிடைக்கிறதுல ஆரம்ப கட்டத்துல தாமதமாக தான் இருக்கும். உங்க மேல ஒரு நம்பிக்கை பிறக்கிறதால நீங்க எதுலையுமே திறமையோட செயல்படுறதால தொடர்ந்து உங்களுக்கு முக்கிய பொறுப்புகள், பாராட்டுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம். நீங்க எந்த ஒரு விஷயமா ஏற்பட்டாலுமே ஒரு அனுகூலம் லாபங்கிறது இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் குழந்தைங்ககிட்ட பேசுறப்ப கொஞ்சம் தேவையில்லாத விவாதத்தை எல்லாமே இந்த காலத்துல தவிர்க்க பாருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் ஒரு சின்ன சின்ன விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. வெளியூர் பயணம் எல்லாமே இந்த காலத்துல போக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பயணத்தின் போது கொஞ்சம் தாமதங்கிறது ஏற்படும். வியாபார ரீதியா பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலம் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த நெருக்கடிங்கிறது நீங்க கூடிய நேரம். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய முயற்சி ஒரு சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே வியாழ பகவான் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சூரிய பகவான் உங்க ராசியில தொடர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. தொழிலுக்கு இடையூறா இருந்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே இனி உங்களுக்கு நீங்கக்கூடிய நேரம். வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்ப சந்திரனோட நகர்வுங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. வியாபார ரீதியா கொஞ்சம் எதிரிகள் இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஏமாற்றம் அடைஞ்சு தான் போவாங்க. ஆடை ஆபரணம் இது எல்லாமே வாங்க கொஞ்சம் இந்த காலத்துல செலவு அதிகரிக்கலாம். கட்டுமான மாதிரியான தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இப்ப சிறப்பான காலகட்டம். நண்பர்கள் வகையில மட்டும் கொஞ்சம் தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலத்துல நீங்க எச்சரிக்கையாக தான் செயல்பட்டாகணும். ஏன்னா நண்பர்கள் இந்த காலத்துல பகைவராக மாறக்கூடிய நேரம். உங்க பேச்சுவார்த்தை மூலமாகவே நிறைய விஷயங்கள் நீங்க இந்த காலத்துல இழக்க வேண்டியதா இருக்கலாம். நண்பர்கள் வகையில கூட விரோதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. கோபத்தை முக்கியமா இந்த காலத்துல கட்டுப்படுத்துறது நல்லது. அதே மாதிரி சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதால செய்யற தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன மாற்றம் உருவாக வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்கிற வரையில ஒரு பண வருமானத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பு தான். அரசு வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலங்கிறது ஒரு அதிக நன்மை கிடைக்கக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்க, மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு லாபங்கிறது அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தர்ம கர்மாதிபதி யோகங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. இது இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு புண்ணியம் நிறைந்திருக்கக்கூடிய காலம். முன்னோர்களுடைய நல்லாசிங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் வழி நடத்தும். அதனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க கண்டிப்பா முன்னோர் வழிபாடை செய்ய பாருங்க. வாழ்க்கையில நல்ல மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். அதுவும் மகாயால பட்ச நாட்களில் எல்லாமே நீங்க இந்த நாட்களை சிறப்பா பயன்படுத்தி நீங்க முன்னோர் வழிபாட்டை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மிகையான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்.
பெரும்பாலுமே தனுசு ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே நீங்கள் முன்னோரை சரியாக வழிபடாமல் இருக்கிறதுனால தான் உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனை சிரமங்கள் ஏற்படுது. நீங்கள் முன்னோர் வழிபாட்டை நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வந்தாவே, குலதெய்வ வழிபாட்டையும் கூடவே சரியாக செஞ்சுட்டு வந்தாவே உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கிறது ஏற்படும். விற்பனை ரீதியாக, தொழில் ரீதியாக நல்ல லாபங்கிறது கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே அரசு வேலை செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டுக்கு வேலை முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்கள் முயற்சி பலிக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் இனி நிம்மதி மகிழ்ச்சிங்கிறது அதிகரிக்கும். அனைத்து விதமாக பார்க்குறப்ப குடும்ப தேவை நீங்கள் இனி நிறைவேற்ற ஆரம்பிச்சிருவீங்க. தொடர்ந்து இதனாலேயே குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை, மனசுக்கு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்பட போகுது. உடல் நிலையை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி திருமணமானவங்களுக்கு எல்லாமே இளம் வயதுக்காரங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அற்புதமா அமைஞ்சிருக்குது. மொத்தத்துல தனுசு ராசி அன்புகள் இந்த முப்பது நாட்களுக்குமே எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலுமே நிதானமா செய்யுங்க. அவசர அவசரமா எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. பொறுமையா செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், திட்டமிட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் அவசியமா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி பெறும்னு சொல்லலாம். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்குமே இந்த காலத்துல உங்களால முடிஞ்சதை அன்னதானமா செய்ய.